அவர்கள் புலம்பும் விதமாகவும் தங்கால் தன்னுடைய அண்ணன்மார்கள் மீது எவ்வாறு பாசமும் அன்பும் வைத்திருந்தார் என்பதற்கு அடையாளமாகவும் நமது அண்ணன்மார் அண்ணன்மார்களான சின்னண்ணன் பெரியண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் காளிங்கராயன் பாடலை தொடர்ந்து இப்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kantha Sasti கலைக்குழுவுக்கு தங்கால் புலம்பல் பாடலும் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதையொட்டி நமது அன்பு சொந்தங்கள் மற்றும் கலை குடும்ப தெய்வங்கள் அனைவரும் அந்த வீரப்போரிலே வீரமரணம் அடைந்த அண்ணன்மார்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இப்பொழுது தங்கால் புலம்பல் பாடல். வீரமலை வீரமலை வெண்மலை வீரமலை வெண்மலையை விட்டு எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரியாம், இடுப்பிலே இடை சூரியாம், சிங்கமுக கேடயத்தை சின்னண்ணங்கையில் எடுத்து தங்கமுக கேடயத்தை எங்க பெரியண்ணங்கையில் எடுத்து குதித்தோட்டும் குதிரை மீது குதித்தோட்டும் குதிரை மீது ஏறினாரே எங்கண்ண எடுத்தடிச்சார் பொன் சலங்க சாடினாரே எங்கண்ண சாஞ்சடிச்சார் பொன் சலங்க அந்த கானகத்திலே அந்த கானகத்திலே காக்கா பறக்காது, கருகுருவி நாடாது, சிட்டு பறக்காது, சிறுகுருவி நாடாது.
சபாஸ், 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 சபாஸ்,
எங்க காராள சாமி, எங்க அண்ணன்மார்கள், எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும் போது எப்படி போனாங்கன்னா, அட தேங்காய்க்கு மூணு கண்ணு, அட தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்க மூணு மக்கா,
சபாஸ், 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 சபாஸ்,
எங்க அக்கா தாமரையாக்க மூணு மக்கா, அட பொண்ணுரைச்சு பால் பார்த்து, அட பொன்னரின்ன பேரு வச்சா, அட சங்கோரைச்சு பால் பார்த்து, அட சங்கரன்ன பேரு வச்சா, அந்த நிலாவ கை காட்டி, அந்த நிலாவ கை காட்டி அழுக்கானின பேரு வச்சா, அந்த காராள சாமி அட கத்தி கை எடுத்தா, அட கனத்தவட பின்தாங்கு, அட ஈட்டி கையில் எடுத்தா, அட எதிர்த்தவட பின்தாங்கு, எங்க காராள சாமி அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது கண்ணு சிவக்குதடா, கடுகோபமாகுதடா, மீச துடிக்குதடா, மின் கோபமாகுதடா, குதித்தோடும் குதிரை மீதேறி அந்த கத்தி கைகளெடுத்து அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க, பூமி எல்லாம் நடுநடுங்க, பூலோகம் தத்தளிக்க, கூட்டத்திலே நீ இருக்க, குதித்தோட்டி வாரும் ஐயா, வேண்டித்தான் நான் அழைக்க, விளையாட்டி வாரும் ஐயா, பாடித்தான் நான் அழைக்க, பாய்ந்தோடி வாரும் ஐயா.
சபாஸ், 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 சபாஸ்,
எங்க காராள சாமி, காராள சாமி கத்தி கையில் எடுத்தார், பின்தாங்கு ஈட்டி கையில் எடுத்தார், எதிர்த்தவட பின்தாங்கு.
சபாஸ்,
அந்த காராள சாமிக்கு அந்த குதிரை மீதேறி குதிரை மீதேறி போருக்கு போகும்போது அட கத்தி வாடவும் இல்லை, கத்தி வாடவும் இல்லை, அட கால் காயம் தைக்கவில்லை, கால் காயம் தைக்கவில்லை,
பணமும் இல்லை. கால்காயம் தைக்கவில்லை, கால்காயம் தைக்கவில்லை.
ஈட்டி வாடவும் இல்லை, ஈட்டி வாடவும் இல்லை,
ஈட்டி பாடவும் இல்லை, ஈட்டி பாடவும் இல்லை.
எதிர்காயம் தைக்கவில்லை, எதிர்காயம் தைக்கவில்லை,
எதிர்காயம் தைக்கவில்லை, எதிர்காயம் தைக்கவில்லை.
எங்கேயோ செம்மானோ செம்மானோ செம்மானோ
செம்மானா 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 செம்மானா.
இடரென்று நான் இருந்தேன், இடரென்று நான் இருந்தேன்,
இடருண்டே நான் இருந்தேன், இடருண்டே நான் இருந்தேன்.
தப்பாமல் வானமதே, தப்பாமல் வானமதே,
தப்பாத வானமதே, தப்பாமல் வானமதே.
தலையில் வீழுந்ததனா, தலையில் வீழுந்ததனா,
தலையில் வீழுந்தாதம்மா, தலையில் வீழுந்தாதம்மா.
காராள சாமிக்கு கண்ணு சீவக்குதே,
காராள சாமிக்கு கண்ணு சேவக்குதடா.
மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா,
மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க,
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க.
குதித்தோடும் குதிரை மீது, குதித்தோடும் குதிரை மீது, கத்தி கையில் எடுத்து கனத்தபடைய பின்வாங்க,
கத்தி கையில் எடுத்தா கனத்தபட பின்தாங்க.
ஈட்டி கையில் எடுத்தா எதிர்த்தபட பின்வாங்க,
ஈட்டி கையில் எடுத்தா எடுத்தபட பின்தாங்க.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க,
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க.
மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா,
அண்ணனுக்கு மீச துடிக்குதடா, மின் கோபம் ஆகுதடா.
அண்ணனுக்கு கண்ணு சீவக்குதடா, கடுகோபம் ஆகுதடா,
கோடையிலி சங்கரிக்க கண்ணு சேவக்குதடா, கடுகோபம் ஆகுதடா.
லைன் தாங்க.